ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் டயாலிஸ் ஃபுட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த வீடியோ போடுங்க, நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்கன்ட்டு. நிஜமாகவே அது வீடியோ போடுற அளவுக்குலாம் அது ஒர்த்தே கிடையாதுங்க. இப்போ ஒரு பொரியல் செய்யணுன்னா அதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா கூட அதில் சேர்க்க முடியாது, உப்பு போடக்கூடாது, மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்காம இப்படி தாங்க சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு குழம்புல தேங்காய், புளி, தக்காளியெல்லாம் ஒன்று கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இப்படி தான் அந்த சமையல் இருக்குமே. அதை போட்டு ஒரு வீடியோவாக இது பண்ண முடியாது. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் பசங்களுக்கு சமைக்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அதில் பொரியல் என்னைக்காவது வச்சேன்னா அதை வச்சு நான் சாப்பாடு போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கிடுவேன். அதனால் எனக்குன்னு ஸ்பெஷலாக எதுவுமே வச்சாலும் அது வேஸ்ட்டு தாங்க. நான் வந்து அதிகமாக சாப்பிட்றது வந்து இந்த இது தான். இப்போ சொரக்காய் சட்னின்னா காலையிலைக்கும் நைட்டுக்கும் வந்து இட்லி தோசை இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். அதுக்கு வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன். சொரக்காய், சவு சவு காய் சொல்லுவீங்களா அது, பீக்கங்காய், அதுக்கப்புறம் வேறு என்னது வெண்பூசணியெல்லாம் மோர் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவேன். அந்த மோர் குழம்புலேயும் வந்து தேங்காய்லாம் சேர்க்கக்கூடாது. வெண்பூசணி தயிர் மாதிரி ஒரு கூட்டு செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவேன். இப்போ நான் மோஸ்ட்லி வீடியோ போடுறேன்னா அது எங்கள் வீட்டுக்கு செய்கிற சாப்பாடு தான், என் பசங்களுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் செய்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, dialysis patient protein powder குடிக்கலாமான்னு. டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து கிரியாட்டின் வந்து அதிகமாகிறதே நம்ம கிட்னியோட ஃபில்டர் ஃபங்க்ஷன் நல்லாவே குறைஞ்சி இதாயிருச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு. அதால் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் நம்மளுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக கிரியாட்டின் ஏறுதுங்க. அதே மாதிரி தான் ஃபில்ட்ரு ஃபங்க்ஷன் குறைஞ்சி ஸ்டாப் ஆகிறனால நம்ம யூரின் போகும்போது நம்மளுக்கு டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு ப்ரோட்டீன் வெளியே வரதான் செய்யும். ஏன்னா அதால் ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஸோ சில பேர்த்துக்கு டயாலிசிஸ் பண்ணுவாங்க, யூரின் போகும், ஆனால் கிரியாட்டின் இருக்கும். கிரியாட்டின் இருந்தாலே, கிரியாட்டின் லெவல் எக்ஸ்ட்ரா இருக்கிறனாலே கிட்னியோட ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்குன்னு தான் அர்த்தம். எப்படினாலும் யூரினில் வந்து ப்ரோட்டீன் போகும். அதனால் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 4 வெள்ளைக்கரு முட்டை சாப்பிடணும். அதுக்கப்புறம் Protein powder வந்து காலையிலையும் சாயங்காலம் நைட்டுக்கும் வந்து 100 100 ml வந்து குடிக்கணும். அதனால் அந்த அக்கா ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ், காம்ப்ளான்லாம் பூஸ்ட்டு குடிக்கக்கூடாதுன்னு அப்படின்னு. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, காம்ப்ளான் இது எதுவுமே குடிக்கக்கூடாதுங்க. அதில் வந்து நிறைய இது இருக்கிறனால அதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. எங்களுக்கு வந்து எங்கள் டாக்டர் சஜஸ்ட் பண்ணது இந்த பிராண்டு Protein powder.
அது வந்து இது வந்து ஹை ப்ரோட்டீன். இதை வந்து நான் வந்து காலையிலையும் இதுவும் எடுத்தால் தான் யூரின் வழியாக ப்ரோட்டீன் போனாலும் கொஞ்சமாவது உடம்புல சேருமேங்கிறதுக்காண்டி தான் ஹை ப்ரோட்டீன் எடுக்க சொல்கிறாங்க. அதான் சிறு பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பழங்களில் வந்து கொய்யாப்பழம், பப்பாளி பழம் இதெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. எனக்கு பப்பாளி பழம் பிடிக்கும். ஆனால் வந்து அது சாப்பிட எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா வந்து இது பீரியட்ஸ் ஆயிடுவோமோன்ட்டு. அன்னாச்சி பழம், அதுக்கப்புறம் ஆப்பிள், பேரிக்காய் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க, நீ ஈரல் சாப்பிடலாமாம்மா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் டாக்டர் வந்து ஒரு 20 கிராம்லேருந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு 2 வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஈரல் சாப்பிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நான் வந்து சுவரொட்டி சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து பிளட்டு இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்கி. எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்தாச்சு, எல்லாமே நார்மலாக இருக்குது. சரி, நம்ம சுவரொட்டி வாங்கி சாப்பிட்டா வந்து பிளட்டு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்களேன்ட்டு நான் அதுக்கு ட்ரை பண்ணேன். அதுக்கு தான் அதை சாப்பிடாத, அதுக்கு பதிலாக இதையாவது கொஞ்சமாக எடுத்துக்க அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து எங்கள் வீட்டில் ஈரல் வாங்கினாலுமே அது வந்து ஃபேமிலி சாப்பிட்டு போக கொஞ்சமாக நானாக சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவேன். அதே மாதிரி சிக்கன் வந்து வாரத்தில் ஒரு நாள் 100 கிராம் எடுத்துக்கலாம். எனக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்களோ, என்ன மாதிரி ஃபுட் ஐட்டம் சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி சாப்பிடுங்க. அதே மாதிரி சிக்கனு, மீன் வந்து 100 கிராம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதை வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் வாங்குவோன்னு வச்சுக்கோங்களேன், அது இது இல்லை. ஆனால் வந்து சிக்கன் வந்து வாரத்தில் 100 கிராம் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து டயட்டீஷியன் எழுதி கொடுத்தது. அதே மாதிரி காய்கறிகளில் பீக்கங்காய், சொரக்காய், அந்த வெண்பூசணி இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் வந்து புடலங்காய், அப்புறம் வந்து பீட்ரூட்லாம் வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் பொரியல்லாம் என்ன பண்ணணுன்னா கொஞ்சமாக வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தேங்காய்லாம் சேர்க்காம பொரியல் பண்ணி சாப்பிடணும். இது தாங்க அந்த டயாலிசிஸ் பேஷண்ட்டோட டயட் ஃபுட்டாக இருக்கும். அவ்வளோதான். வேறு வந்து அவங்க சொல்கிற மாதிரியே 100% ஃபாலோ பண்ணோன்னா எனக்கெலாம் நடக்கக்கூட தெம்பு இருக்காது. என் குடும்பத்தெல்லாம் சமைச்சிலாம் என்னால் கொடுக்க முடியாது. ஓரளவு நானும் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு போனால் தான் என்னால் டயாலிசிஸ் பண்ண முடியும், வந்து வீட்டு வேலையும் என்னால் செய்ய முடியும். அதனால் அதுக்கேற்றால நான் அவங்க சொல்கிறதையும் என் டயட்டையும் மேனேஜ் பண்ணி எப்படியோ ஒரு வருஷம் கொண்டு வந்துட்டேங்க. அதனால் உங்கள் டாக்டர் எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு வந்து கொடுத்துருக்க டயட்டை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். Protein powder வந்து நான் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு பாலாவோ இல்லைன்னா ப்ரோட்டீன் பவுடராவோ 200 ml நான் வந்து குடிக்கணும்.
அதனால் வந்து காலையிலைக்கும் நைட்டுக்கும் குடிக்கலாம். அதாங்க. அப்புறம் வந்து இவ்வளோ தான். எல்லா குழம்புமே இப்போ ரசம் வச்சாலுமே அதில் புளி தக்காளிலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. மிச்சம் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே கம்மியாக போட்டு அப்படி தான் வைக்கணும். அதேமாதிரி குழம்புலலாம் தேங்காய் சேர்க்கக்கூடாது. மீன் குழம்புலாம் வச்சா எங்கள் ஊர் சைடெலாம் நல்லா தேங்காய் சேர்ப்பாங்க. நான் எப்போ எனக்கு இது சரி இதாகுச்சோ அதுலேருந்து நான் வெங்காயம் தக்காளியை மட்டும் வணக்கி அதை ஒரு மசாலா பேஸ்ட் மாதிரி இது பண்ணியே குழம்பு வச்சுருவேன். நான் தேங்காய் சேர்க்குறது கிடையாது. எந்த குழம்புக்குமே தேங்காய் சேர்க்க மாட்டேன். என்றைக்காவது ஒரு நாள் சட்னியாக தேங்காய் சட்னி வந்து எடுத்துக்கிடுவோம். அது என்றைக்காவது ஒரு நாள். மற்றபடி தேங்காயெலாம் நாங்கள் அவாய்ட் பண்ணியாச்சு. வாழைப்பழம் சுத்தமாக அவாய்ட் பண்ணியாச்சு. நான் வாழைப்பழம் சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த வாழை மரத்தில் உள்ள பார்ட்ஸு ஃபுல்லாகவுமே அவாய்ட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு வேணால் வாழைத்தண்டு செஞ்சு கொடுப்பேன் என்றைக்காவது ஒரு நாள், வாழைப்பூ இது. ஆனால் அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து முக்கால்வாசி எல்லாமே அவாய்ட் பண்ணியாச்சுங்க. பாவக்காய் சாப்பிடலான்னு எனக்கு சொல்லியிருக்காங்க வாரத்தில் ஒரு டைமு. அதனால் அது எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி சாப்பிட்டுக்குவேன். அவ்வளோதாங்க மக்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி மக்களே, நான் இன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போகிறேன். போயிட்டு வந்து வீடியோ போடுறேன் மக்களே.